ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நேற்று சிக்கனத்தை பற்றி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நிறைய பேர் விரும்பி பார்த்துருந்தீங்க. அதுவும் இல்லாமல் நிறைய கமெண்ட்ஸு, நிறைய லைக் எனக்கு அடுத்தடுத்து அடுத்து வந்துகிட்டே இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபஸ்ட் டைமாக ஃபேஸ் காமிச்சு நான் போட்ட அந்த ஒரு வீடியோ அது எந்த அளவுக்கு ரியாக்ஷன் ஆகும், எந்த அளவுக்கு அதை விரும்பி பார்ப்பாங்க அப்படின்னு தெரியாமல் நான் யோசிச்சுட்டு தான் அந்த வீடியோ அப்லோட் பண்ணேன் ஒரு டவுட்லேயே. இன்னொன்று பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10-15 நிமிஷம் அந்த வீடியோ லாங்காகவும் போயிடுச்சு. எதையுமே என்னால் கட் பண்ணி எடிட் பண்ண முடியலை. சரின்னு அப்படியே அப்லோட் பண்ணேன். ஆனால் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்காக நீங்கள் நெட்டு செலவு பண்ணி அந்த வீடியோவை நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் டைம் செலவு பண்ணி எனக்காக வந்து கமெண்ட் பண்ணி லைக் பண்ணியிருக்கீங்க. அவங்க எல்லாருக்குமே திருப்பி ஒரு தடவை ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ்னு ஒரு வார்த்தையோடு நான் முடிச்சிடறேன். வேறு அதை தவிர பெரிய ஒரு வார்த்தை எனக்கு பெருசாக தெரியலை. உண்மையாகவே நான் நினச்சேன், அந்த வீடியோ அப்லோட் பண்ண பிறகு நான் யோசித்தேன், இவ்வளோ 15 நிமிஷத்துக்கிட்ட வீடியோ போயிடுச்சு, எவ்வளோ பேருக்கு எவ்வளோ நெட்டு வேஸ்ட் ஆச்சோ தெரியலையே அப்படின்னு கண்டிப்பாக நான் யோசித்தேன். சாரி, இனிமேல் ஷார்ட்டான வீடியோவாகவே நான் உங்களுக்கு கொடுக்கலான்னு இருக்கேன். ஏன்னா ஒரு நம்ம சேனலை பொறுத்த வரைக்குமே என்டர்டெயின்மெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கணும். ஒரு சில விஷயங்கள் நம்ம நல்ல விஷயமா அதை ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதை நான் வெளியிலேருந்து அது இதுன்னு பேசாமல் என்னோடய லைஃப் ஸ்டைல், என்னோடய லைஃப்பில் நான் என்ன விஷயங்கள் பண்ணிகிட்ருக்கேன், பார்த்துட்ருக்கேங்கிறத உங்ககிட்ட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, சேமிப்பு பற்றி நம்ம சொல்லணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஒன் நமக்கு வந்து வருமானம் வரணும் இல்லையா? வருமானம் வந்தால் மட்டும்தான் நம்ம அதை சேமிக்க முடியும். வருமானமே அதிகமாக இல்லாமல், வருமானமே வராமல் அதை நம்ம சேமிக்கணும் சேமிக்கணும் அப்படின்னா நம்ம சாப்பாட்டுக்கோ, ஏன்னா உண்மையாகவே நம்ம தேவையான விஷயங்கள் நல்லதாக சாப்பிடணும், நல்லா நம்ம நிறைய இடங்களுக்கு பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகணும். இப்போ உள்ள காலகட்டத்தில் நல்லது கெட்டது எல்லாத்தையுமே நம்ம அனுபவிக்கணும். அதை அனுபவிச்சுட்டு அப்புறமா நம்ம சேமிக்கிறது தான் உண்மையான சேமிப்பு அப்படின்னு நான் நினைப்பேன். அதை விட்டுட்டு சம்பாதிக்கிறது எல்லாத்தையும் சேமித்து வச்சுக்கிட்டு நம்ம சாப்பாட்டுக்கே நம்ம ரொம்ப இது பண்ணுறதுங்கிறது அதுக்கு பேர் சேமிப்பெல்லாம் கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். அந்த வகையில் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் 3 விஷயத்தை நான் ஃபாலோ பண்ணுவேன். 3 மெத்தடில் நான் சேமிப்பு இருக்கும் என்னோடய ஃபேமிலியில் பார்த்தீங்கன்னா 3 மெத்தடில் சேமிப்பு இருக்கும். அது என்ன அப்படின்னு தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஒரு ஃப்ரெண்டு கேட்டாங்க, நிறைய சேமிப்பு வீடியோஸ் நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை தான் சரி, நம்ம நிறைய அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுறோமோ அதை தானே நான் உங்ககிட்ட சொல்ல முடியும். ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் டேட் வைஸாக வந்து சேமிப்பேன். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1ஆந்தேதி 1 ரூபா, 2ஆந்தேதி 2 ரூபா, 3ஆந்தேதி 3 ரூபா. உண்மையாகவே ஏன்னா என் வீட்டில் மந்த்லி காலாண்டு நீங்கள் என் பின்னாடி கூட இருந்தால் பார்க்கலாம். அதில் நான் நோட் பண்ணியே வச்சுட்டு வந்துடுவேன். உண்டியல் வச்சுட்டு அதை நான் போட்டுகிட்டே வருவேன் ஒரு டப்பாவில். அப்போது கரெக்டாக அந்தந்த டேட் 1ஆந்தேதி 1 ரூபா போட்டோன்னா டிக் பண்ணிடுவேன், 2ஆந்தேதி 2 ரூபா அப்படின்னா டிக் பண்ணிடுவேன். இப்படியே 30ஆந்தேதி 30 ரூபா, 31ஆந்தேதி 31 ரூபா அந்த மாதிரி போட்டுகிட்டே வருவேன். ஸோ அது நான் மறந்தாலும் என் பையன் ஞாபகப்படுத்திடுவான் காலையிலே, அம்மா இன்றைக்கி காசு போட்டிங்களாம்மா, இன்றைக்கி எத்தனை என்ன டேட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவான். அது எல்லாத்தையும் ஒரு மந்த்து கால்குலேட் பண்ணிங்கன்னா குறைஞ்சது ஒரு 450 460 ரூபா 470 80 ரூபா கிட்ட வரும் சம்திங். ஒரு 500 ரூபா ரவுண்டான்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு மெத்தடில் நான் சேமிப்பேன். அது இன்ட்ரெஸ்ட்டாகவும் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும், நம்ம மறக்கவும் மாட்டோம். கம்பல்சரியாக அதை நம்ம மந்த்லி ஒரு 500 நம்ம சேவ் பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது விஷயம் நான் எப்படி சேமிப்பேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது சில்லற காசு வெளியில் நம்ம ஷாப்பிங் போகிறோம், கடைக்கு போகிறோம், ஏதாவது வாங்குகிறோம் அப்படின்னா என்ன சில்லற இருந்தாலும் சரி, காயின்ஸு அதையுமே வேறு ஒரு டப்பாவில் போட்டு போட்டு, வேறு டப்பா என்ன, நான் மேக்ஸிமம் அதே ஒரே டப்பாவில் தான் நான் போட்டு போட்டு வச்சுருப்பேன். அதில் நான் போட்டு வச்சுருவேன். 10 ரூபா, 5 ரூபா, 1 ரூபா, 2 ரூபா காயின்ஸ் எதுனாலும் சரி அந்த பாக்ஸில் போட்டு வச்சுருவேன். அப்படி ஒரு விஷயம் சேமிப்பேன். மூணாவது விஷயம் வந்து எந்த இன்கம் வந்தாலும் சரி, என்னோடய ஃபேமிலியில் என்னோடய வீட்டுக்குள்ளே எனக்கு, ஏன்னா நான் தான் எங்கள் வீட்டில் எல்லா வரவு செலவுமே பார்ப்பேன். ஹஸ்பண்ட் பார்க்க மாட்டாங்க, நான் தான் பார்ப்பேன். அவங்க தர்ற சேல்ரியாக இருக்கட்டும், எனக்கு வர்ற சேல்ரியாக இருக்கட்டும், அதே மாதிரி நான் அம்மா வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னா அம்மா எனக்கு ஒரு என் பசங்களுக்கு ஒரு 100 ரூபா 200 ரூபா வரும்போது கொடுத்து விட்ற காசாக இருக்கட்டும், எந்த ஒரு இன்கம்மாக இருந்தாலும் சரி, நான் அந்த இன்கம்மில் இருந்து 10% அந்த வந்து நான் எடுத்து வச்சுருவேன். இப்போ என்னோடய சேலரி வந்து ஒரு 3000 ரூபா வருது ஏதோ ஒரு பார்ட் டைம் ஒர்க்கில்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து 300 ரூபா நான் எடுத்து வச்சுருவேன். நிஜமாவுமே 10% நான் எடுத்து வச்சுருவேன். என்னோடய ஹஸ்பண்டோட சேலரி வந்து 14,500 ரூபாய்னா ஒவ்வொரு மாதமும் 1450 ரூபா நான் எடுத்து வச்சுருவேன். அதை எடுத்து வச்சுட்டு நீங்கள் நினைக்கலாம், பட்ஜெட்டுன்னு நம்ம போடுறோம், மந்த்லி சேலரி வாங்குகிறோம், அதை நம்ம பட்ஜெட் போட்டு தான் செலவு பண்ணுறோம், இதில் எதுக்கு நம்ம 10% எடுத்து வச்சுட்டு அதை ஒரு இது பண்ணணும் அப்படின்னு. நான் என்ன பண்ணுவேன்னா, மந்த்லி சேலரி தான் வாங்குகிறோம், அந்த சேலரியிலேருந்து அந்த 10% நான் எடுத்து வச்சுருவேன். 1450 ரூபா எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிற அமௌண்ட்டில் மட்டும்தான் நான் பட்ஜெட் போடுவேன். அந்த அமௌண்ட்டுக்குள்ளே அந்த பட்ஜெட்டில் தான் நம்ம லைஃப்பை கொண்டு போகணும் அப்படின்னு நான் நினப்பேன். அதுக்காக சாப்பிடாம, பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸ் வாங்காமல், குறைஞ்சது மாதத்துல ஒரு நாள் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஹோட்டல்லையோ ஏதாவது ஒரு சாப்பாடு ஏதாவது வாங்கி கொடுக்காமையோ, இல்லை 2-3 மாதத்துக்கு ஒரு தடவை அவங்கள வெளியில் எங்கேயாவது கூட்டிகிட்டு போகாமையோ அப்படிலாம் கிடையாது. அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் இந்த சேமிப்பை நான் யூஸ் பண்ணுவேன். அந்த டெய்லி ஒரு அந்த டேட் வைஸாக சேர்க்குறதும் சரி, அடுத்து அந்த சில்லற காயின்ஸை சேர்க்குறதாவும் சரி, அடுத்து வந்து இந்த மாதிரி 10% சேர்க்குறதாவும் சரி, இந்த மூணையுமே வந்து பசங்களுக்கு வந்து மாதத்துல ஒரு தடவை நல்லா ஹோட்டலில் அவங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு அந்த மாதிரி ஏதாவது வாங்கி கொடுக்குறதுக்கும் சரி, அடுத்ததாக வந்து எங்கேயாவது அவங்கள கூட்டிகிட்டு போகிறதாலும் சரி, half yearly leave, quarterly leave, annual லீவுக்கு கோயிலுக்கோ இல்லை ஒரு பார்க்குக்கோ ஏதோ ஒரு விஷயம் கூட்டிகிட்டு போய் அவங்கள என்ஜாய் பண்ணுறதா இருக்கட்டும், அந்த மாதிரி இருக்குது. அதுக்காகவோ அதையும் தாண்டி எப்போயாவது ஒரு சில நேரம் என்ன யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, இப்போ நெக்ஸ்ட் மந்த்து கூட என்னோடய நகைச்சீட்டு முடியுது. மாதம் 1000 ரூபாய் கட்டிகிட்ருக்கேன். நான் என்னோடய பட்ஜெட் வீடியோவில் சொல்கிறேன். அதுக்கு அந்த டயத்தில் ஒரு 2 கிராமுக்கு தான் நான் நகைச்சீட்டு போட்டிருக்கேன். அந்த டயத்தில் நான் எடுக்க போகும்போது 2 கிராம் இருக்கும். ஆனால் 2 கிராமுக்கு கொஞ்சம் கூட இருக்கும், அது எனக்கு பிடிச்சிருக்கும், தேவையாகவும் இருக்குது அப்படின்னா அதுக்கும் அந்த அமௌண்ட்டை நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இந்த மூணுக்கும் தான் என்னோடய அந்த சேமிப்பை யூஸ் பண்ணிகிட்டே இருக்கேன். ஏன்னா இப்போ என்ன கேட்டிங்கன்னா நம்மளாம் மிடில் கிளாஸ், மிடில் கிளாஸுங்கும்போது நம்ம வர்ற வருமானத்தை வச்சு தான் நம்ம குடும்பத்தையே நம்ம எல்லா விஷயத்துலையுமே ரன் பண்ணணும். நம்ம பாட்டில் ஊதாரித்தனமாக அங்கே இங்கேன்னு அதை இதுன்னு நம்ம கடன் வாங்கிட்டு கஷ்டப்படணும்னு நான் நினைக்க மாட்டேன். எப்பயுமே இருக்கிறத வச்சு நம்ம லைஃப்பை எந்த அளவுக்கு ஜாலியாக கொண்டு போகணுமோ, சந்தோஷமாக கொண்டு போகணுமோ அந்த மாதிரி கொண்டுட்டு போவேன். காசு இருந்தால் மட்டன் வாங்குவேன், காசு இல்லையா உருளைக்கிழங்கு, சோயா பீன்ஸ் அந்த மாதிரி போட்டு மட்டன் டேஸ்ட்டில் பிள்ளைங்களுக்கு என்ன செஞ்சு கொடுக்க முடியுமோ நான் செஞ்சு கொடுத்துட்டே இருந்துருவேன். அப்படி தான் எப்பயுமே என்னோடய லைஃப் நான் யோசிப்பேன். ஸோ அப்படி நம்ம சேமிக்கிற காசை வந்து தேவையான ஒரு விஷயத்துக்கும் சந்தோஷமான விஷயத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணணும்னு நினச்சி அந்த அமௌண்ட் எப்பயுமே அப்படியே இருக்கும். இப்படி தேவையான விஷயத்துக்கு மட்டும் அதை நான் எடுத்துக்குவேன். மற்றபடி வாங்குகிற சேலரி மற்ற ஃபேமிலிக்கு இது பண்ணுவேன். இதுதான் என்னோடய சேமிப்பு அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி பெருசாக சேமிப்புங்கிறது நான் பண்ணலை. அதாவது உண்டியல் சேவிங்ஸ் அந்த மாதிரினா இதுதான் ஒன்று. மற்றபடி என்னோடய பட்ஜெட் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, நான் அதுலேயுமே நிறைய சொல்லியிருப்பேன். இந்த 3 மெத்தடுமே வந்து நான் வந்து சேவ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த 3 மெத்தடுமே ரொம்ப நல்ல ஒரு மெத்தடு. நிறைய பேர் இந்த மெத்தடு யாராவது ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கலாம் கண்டிப்பாக. அப்படி நீங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தாலும் சரி, இல்லை யாருமே இது வரைக்கும் நீங்கள் ஃபாலோ பண்ணலைன்னா எதையாவது ஒன்றுனாலும் நீங்கள் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். அந்த டேட் வைஸாகவும் சரி, காயின்ஸு சேர்க்குறதுனாலும் சரி, அதே மாதிரி அந்த 10% சேர்க்குறதுனாலும் சரி. அந்த 10% சேர்க்குறது கூட இல்லாட்டாலும் அந்த டேட் வைஸாக சேர்க்குறதுங்கிறது பாருங்கள், மாதம் 500 ரூவா, 12 மாதம் கிட்டத்தட்ட 6000 ரூபாய் ஆச்சு. அந்த 6000 ரூபாய் நல்லா ஹாஃப் இயர்லி இந்த ஆனுவல் லீவுக்கெலாம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துக்கு, ஒரு சின்ன இடத்துக்கு நம்ம பசங்களை கூட்டிகிட்டு ஜாலியாக போயிட்டு வந்துடலாம். ஸோ இந்த 3 மெத்தடில் தான் நான் சேமித்து என்னோடய லைஃப்பை நான் சந்தோஷமாக கொண்டுட்டு போகிறேன். Okay friends, thank you for வாட்சிங்.